ரெண்டு கிலோ மட்டன் நல்லா பெரிய பெரிய பீஸாக வச்சுருக்கு. பிளேட் ரைஸ் பண்ணதுக்காண்டி ஃபஸ்ட்டு மட்டனை வேக வைக்கணும். ரெண்டு கிலோ மட்டன் பிளேட் ரைஸ் பண்ணதுக்கு அதுக்கு தேவையானது குக்கரில் ரெண்டு கிலோ மட்டன் சேர்த்துருக்காங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை கரண்டி சேர்த்துருக்காங்க. ஒரு கரண்டி மிளகு பொடி சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்காங்க லைட்டாக. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து விசில் அடிக்கட்டும். பத்து விசில் அடித்து வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். மட்டன் நல்லா வெந்துட்டு இப்போ இதை நீட்டாக சைஸில் கட் பண்ணி எடுக்கணும். பிளேட் ரைஸ் பண்ணதுக்கு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மட்டன் கொஞ்சம் ஆறட்டும். ஆற விட்டு இதை கட் பண்ணி எடுக்கணும். இந்த தண்ணியை இதில் இப்போ குடல் குழம்பு வைக்கிறதுக்காண்டி குடலை இதில் க க போட வேண்டியதான். தண்ணி நல்லா வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ए भाई रख रहा है।
அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்காண்டி மட்டன் பிளேட் ரைஸ் பண்ணதுக்கு ரெண்டு கிலோ மட்டன் நல்லா வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு தேவையானது ஒரு கால் கிலோ முட்டைகோஸ், ஒரு இரநூறு பீன்ஸு, ஒரு இரநூத்தம்பது வெங்காயம், கேரட் ஒரு இரநூறு, ஒரு எலுமிச்சம்பழம், இதெல்லாம் கட் பண்ணி நீட்டாக சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கு. நாலு முட்டை, இதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இஞ்சி பெரிய துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, ஜீரகம் எல்லாம் இடித்து வச்சுருக்கு. தேவையான அளவுக்கு எண்ணெய், வினிகர், புளி தண்ணி. பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சேர்க்க வேண்டியதுதான். இடித்து வச்சுருக்கு. பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த நாலு முட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்காங்க. முட்டையை வறுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்காங்க.
எண்ணெயை சேர்த்து மட்டனை கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துருக்காங்க. கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிடுங்க. மட்டனில் ஏற்கனவே உப்பு மிளகு பொடி எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ண வேக வச்சது. அதனால் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். மட்டன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு மட்டன் எடுத்து எடுத்துருங்க. மட்டன் முட்டை எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு அதே எண்ணெயில் வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விடுங்க. தீயை நல்லா கூட்டி வச்சுருக்காங்க. வெங்காயம் வதங்கிட்டு ஜீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்ருக்காங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு இப்போ முட்டைகோஸ், பீன்ஸ், கேரட் எல்லாம் சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்காங்க. ஏற்கனவே மட்டனில் உப்பு சேர்த்துருக்கு, சாப்பாட்டில் உப்பு சேர்த்துருக்கு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்காங்க. இப்போ இந்த டைமில் வினிகர் சேர்த்துருக்காங்க. ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துருக்காங்க.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸா?
ஒரு புளி தண்ணி சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சாப்பாடை சேர்த்துருக்காங்க. சாப்பாடை நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சாப்பாடு கூட மட்டன் முட்டையும் சேர்த்துருக்காங்க. எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மட்டன் பிலைட் ரைஸு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பூ போல் உறுதி கணக்காக பண்ணியிருக்கு. மொத்தமாக பண்ணது, தனித்தனியாக பண்ணாமல். சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தரம் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்க. NELLAI SANTHA SAMAYAL.